வணக்கம். இன்றைக்கி நாம் பொட்டுக்கடலை முறுக்கு ஈஸியாக செய்யலாம். இது வந்து கடையில் வாங்கின மாவில் தான் செய்கிறேன். பாருங்கள், நாலு கப்பு பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இந்த நாலு கப்பு அரிசி மாவுக்கும் நம்ம வந்து ஒரு கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுக்கிறோம். இதுவும் கடையில் வாங்கினது தான். அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக திரித்து எடுத்துக்கலாம். திரும்ப அதை சலிச்சிடலாம். ஏன்னா சின்ன சின்ன துகள்லாம் இருந்தால் நமக்கு வந்து முறுக்கு புளியும் போது கஷ்டமாக இருக்கும். அதையும் அரிசி மாவில் சேர்த்துட்டேன். கொஞ்சம் ஓமம் சேர்க்குறேன், கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறேன், கொஞ்சம் வெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். இவ்வளோ தான் நல்லா கைட்டு நல்லா பிசைஞ்சு கட்டி இல்லாமல் ஆக்கிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து எனக்கு ரெண்டரை கப் தண்ணி தேவைப்பட்டது. ஆனால் மொத்தமாக ரெண்டரை கப் தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த அரை கப்பு ஒரு கப்பு இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். மொத்தமாக ஊற்றினீங்கன்னா சம்டைம் சில மாவுக்கு தண்ணி அதிகம் தேவைப்படாது. இந்த மாதிரி நான் பிசைஞ்சிட்டேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிடிச்சி பார்த்தீங்கன்னா இப்படி கொலக்கட்டை மாதிரி வரணும். இப்படி வந்துன்னா பாவு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம் மாவு. நம்ம வந்து இதை வந்து இட்டு இந்த முறுக்கு புளியெல்லாம் அந்த குழல்ல மூணு அச்சு உள்ள இதில் போட்டிருக்கேன். போட்டு எண்ணெயை சூடாக பண்ணி வச்சுருக்கேன் அடுப்பில். எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து அதை புழிஞ்சிடலாம். நான் அந்த மாதிரி கரண்டிலாம் இருக்குல்ல, கரண்டிக்கு பின்னாடி இதை புளிகிறேன். புழிஞ்சோன்னா நமக்கு வந்து ஈஸியாக எடுத்து போடுறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். இல்லை ஒரு சிப்லா கவரில் கூட நீங்கள் புழிஞ்சிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி கரண்டி நீளமாக இருக்குல்ல, அந்த கரண்டியில் புளிகிறேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக மூணு இது புழிஞ்சு வச்சாச்சு. இதை வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வந்து இப்போ மெதுவாக போட்டுடலாம். இந்த கரண்டில் புளிகிற மாதிரி நமக்கு கேரட் திருவோம்ல, சாரி கேரட் திருவோம்ல, அந்த கரண்ட்லேயும் நான் வந்து புளிகிறேன். பாருங்கள், புளிஞ்சு அதையும் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகி அது வெந்த பிறகு மாற்றி போட்டு இந்த பபுள்ஸ்லாம் அடங்கின பிறகு மாற்றி போட்டு நம்ம எடுத்துடலாம். ரொம்ப கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகாமல் நம்ம அழகாக வெந்ததும் எடுத்துடணும். இந்த மாதிரி பதத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஈஸியாக முறுக்கு நீங்களும் செஞ்சிடலாம். வீட்டில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு மிக்க நன்றி.